வணக்கம். நாம இன்னைக்கு அலச போற ஒரு விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது.
ஆமா.
நீங்க என் கூட பகிர்ந்துகிட்ட அந்த குளோப் தமிழ் கட்டுரை, அதாவது செயற்கை நுண்ணறிவு AI காலத்துல புத்திசாலித்தனம்னா என்னங்கிற அர்த்தத்தையே மாத்திடுச்சுன்னு சொல்லுது.
ஆமா, அதோட வரையறையே மாறிடுச்சு.
யோசிச்சு பாருங்களேன், நம்ம சின்ன வயசுல எல்லாம் ஒருத்தர் நிறைய விஷயங்களை மனப்பாடமா சொன்னா அவரை பெரிய அறிவாளின்னு நினைப்போம்.
கரெக்ட்.
ஆனா இன்னைக்கு நம்ம போன்ல உலகமே கையில இருக்கும்போது உண்மையான அறிவுங்கிறது என்ன? இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட இந்த ஆழமான அலசலை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இந்த கட்டுரையே அந்த ஒரு புள்ளில இருந்து தான் ஆரம்பிக்குது. முன்னாடி அறிவுங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிறது, நோயிங். இப்ப அறிவுங்கிறது பயன்படுத்துறது அல்லது செயல்படுத்துறது, ப்ராசஸிங்.
ஓ,
ஒரு புது விஷயத்தை உருவாக்குற திறமைக்கு நாம நகர்ந்துட்டோம்.
சரி, அப்போ அந்த லைப்ரரியில இருந்து சிற்பிக்கு மாறினதை கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
ஆமா.
எனக்கு அந்த கட்டுரையில அந்த ஒப்பீடு ரொம்ப பிடிச்சிருந்தது. முன்னாடி நம்ம மூளை ஒரு பெரிய நூலகம் மாதிரி.
எவ்ளோ புத்தகம் உள்ள இருக்குதோ அவ்ளோ பெரிய அறிவாளி.
ஆமா, தகவல்களை சேமிக்கிறதா அதோட முக்கியமான வேலை.
ஆனா இன்னைக்கு நம்ம மூளை ஒரு சிற்பியோட வேலையை செய்யுதுன்னு கட்டுரை சொல்லுது.
சிற்பியா?
ஆமா, ஒரு சிற்பிக்கு முன்னாடி ஏகப்பட்ட கற்கள் இருக்கலாம். ஆனா எந்த கல்ல தேர்ந்தெடுக்கணும், அதை எப்படி செதுக்கணும்,
தேவையில்லாத பகுதியை எப்படி உடைச்சி எறியணும்னு தெரிஞ்சாதான் ஒரு அழகான சிலை உருவாகும்.
அதே மாதிரிதான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி கோடிக்கணக்கான தகவல்கள் கொட்டி கிடக்கு.
அப்போ அதிலிருந்து சரியான தகவலை தேர்ந்தெடுக்கிறது, நம்ம தேவைக்கேத்த மாதிரி அதை கொஞ்சம் மாத்திக்கிறது, அப்புறம் சரியான நேரத்துல அதை சரியா பயன்படுத்துறது, இதுதான் இன்னியோட புத்திசாலித்தனம்.
மிகச் சரியா. இங்குதான் கட்டுரை ஒரு முக்கியமான திறனை பத்தி பேசுது. அறிவுசார் சுறுசுறுப்பு, அல்லது இங்கிலீஷ்ல காக்னிட்டிவ் அஜிலிட்டின்னு சொல்லலாம்.
காக்னிட்டிவ் அஜிலிட்டியா?
ஆமா, அதாவது ஒரு புதிய சூழல் வரும்போது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தகவல்களை எவ்வளவு வேகமா மாத்தி பயன்படுத்திக்க முடியுதுங்கிறது தான் அந்த திறன்.
ஓகே.
இன்னொரு முக்கியமான வார்த்தை அறிவு தொகுப்பாக்கம், knowledge curation.
கியூரேஷனா? மியூசியம்ல எல்லாம் கேட்போம்ல, அந்த வார்த்தையா?
அதேதான். ஒரு லைப்ரேரியன் எல்லா புத்தகங்களையும் வரிசையா அடுக்கி வைப்பாரு. ஆனா ஒரு மியூசியம் கியூரேட்டர் எந்த பொருளை எங்க வச்சா, எந்த வெளிச்சத்துல காட்டுனா அது பார்வையாளருக்கு ஒரு ஆழமான அனுபவத்தை கொடுக்கும்னு யோசிப்பாரு.
சரி.
அதே போல தகவல்களை சும்மா சேகரிக்காம அதோட தரம் என்ன, அது உண்மையா பொய்யா, அத இந்த பிரச்சனைக்கு எப்படி பொருத்தலாம்னு யோசிக்கிறது தான் knowledge curation.
இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த மாற்றம் இப்போ ஏன் இவ்வளவு பெருசா தெரியுது? முன்னாடியும் நம்ம தகவல்களை பயன்படுத்திட்டு தானே இருந்தோம்.
நல்ல கேள்வி. வித்தியாசம் அதோட அளவுல தான் இருக்கு. கட்டுரை சொல்ற மாதிரி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஞ்ஞானி தான் வாழ்நாள் முழுக்க படிச்சாலும் அவரோட துறை சம்பந்தமான ஒரு சில ஆயிரம் கட்டுரைகளை தான் படிக்க முடிஞ்சிருக்கும். அவரோட அறிவுலகம் அவ்வளவுதான்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு AI உதவியோட ஒரு சாதாரண மாணவனால கூட சில வினாடிகள்ல பல லட்சம் கட்டுரைகள்ல இருந்து தனக்கு தேவையான தகவலை எடுத்துட முடியுது.
நம்மளோட செயல்பாட்டு களம், அதாவது பிளே கிரவுண்ட், பிரபஞ்சம் அளவுக்கு விரிஞ்சிருக்கு.
ஆமா.
வாவ்! இதை கேட்கும்போது இது வெறும் டெக்னாலஜி மாற்ற மாதிரி தெரியல. இது மனுஷனோட பரிணாம வளர்ச்சியில அடுத்த கட்ட மாதிரி தோணுது.
கட்டுரை அதான் சொல்ல வருது. நாம இனிமே ஒரு கம்பெனிக்குள்ளேயோ ஒரு சமூக அமைப்புக்குள்ளேயோ மட்டும் இயங்குற ஆட்கள் இல்ல.
அப்போ
நாம பிரபஞ்சத்தோட எல்லையற்ற தகவல்களோட நேரடியா தொடர்பு கொண்டு இயங்கக்கூடிய தன்னாட்சி பெற்ற உயிரினமா, அதாவது ஆட்டோனமஸ் பீயிங்கா மாறிட்டு இருக்கோம்னு ஒரு பெரிய தத்துவத்தையே முன்வைக்குது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. தன்னாட்சி பெற்ற உயிரினம்னா என்ன அர்த்தம்? நாம அரசாங்கம், சமூகம் போன்ற அமைப்புகளை சாராம நாமளே தகவல்களை இயக்கி முடிவெடுப்போம்னு சொல்றாங்களா?
ஒரு வகையில அப்படிதான்.
இது ஒரு தனிமனித புரட்சி மாதிரி இல்லையா?
ஒரு வகையில அப்படிதான். முன்னாடி தகவல்கள் சில அமைப்புகள் மூலியமா தான் நமக்கு வரும். ஒரு புத்தகம், ஒரு நியூஸ் பேப்பர், ஒரு வாத்தியார்.
ஆமா.
ஆனா இப்போ நாம யாருடைய அனுமதியும் இல்லாம, எந்த தடையும் இல்லாம தகவல்களை நேரடியா அணுகுறோம், இயக்குறோம். தகவல்களை பெறுபவரா இல்லாம தகவல்களை இயக்குபவரா நாம மாறும்போது நம்மளோட முடிவெடுக்கும் திறனும் சுதந்திரமும் அதிகமாகுது. அதுதான் தன்னாட்சி.
ஆனா இந்த காக்னிட்டிவ் ஆஃப்லோடிங், அதாவது நம்ம மூளையோட சுமையை குறைச்சு டெக்னாலஜி கிட்ட கொடுக்கறது எல்லாருக்கும் பிடிக்குமா?
நிச்சயமா இல்ல.
குறிப்பா நம்ம அம்மா அப்பா தலைமுறையினர் இதை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒண்ணுமே மனசுல நிக்க மாட்டேங்குது, எல்லாம் போன்ல தான் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்கறது?
நிச்சயமா அந்த விமர்சனம் இருக்கு. கட்டுரையில அத பத்தியும் பேசுறாங்க. முந்தைய தலைமுறைக்கு வந்து மனப்பாடம் செய்யறது தான் அறிவோட அளவுகோல்.
ஆமா.
அவங்க வளர்ந்த கல்வி முறையே அதை மையமாக வச்சுதான் இருந்துச்சு. ஒரு கூட்டத்துல பேசும்போது ஒரு கவிதை வரியையோ ஒரு புள்ளி விவரத்தையோ டக்குன்னு ஞாபகத்திலிருந்து எடுத்து சொன்னாதான்
அவர் புத்திசாலின்னு ஒரு மதிப்பு இருந்துச்சு. ஆமா, இன்னைக்கும் அது இருக்கு.
இருக்கு.
ஒரு மீட்டிங்ல ஒருத்தர் போன பார்த்து ஒரு டேட்டா சொன்னா, இவருக்கு இது கூட மனப்பாடமா தெரியலேன்னு ஒரு சின்ன பார்வை பார்ப்பாங்க.
ஆனா இன்னொருத்தர் எதிரையும் பார்க்காம கடகடன்னு சொன்னா அவரை பாராட்டவும் செய்வாங்க. அப்போ அவங்க பார்வையில இது ஒரு சோம்பேறித்தனம் இல்லையா?
ஆமா, ஆழமற்ற அறிவுன்னு கூட சொல்றாங்க.
அவங்க பார்வையிலே அது சோம்பேறித்தனம். ஆனா கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இது சோம்பேறித்தனம் இல்ல, இது ஒரு புதிய மேம்பட்ட உத்தி. இதுக்கு பேரு தான் அறிவுசார் சுமை குறைப்பு.
Cognitive offloading.
ஆமா, காக்னிட்டிவ் ஆஃப்லோடிங். இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை இல்ல, இது ஒரு தாக்குதல் உத்தி.
தாக்குதல் உத்தியா? அது எப்படி?
யோசிச்சு பாருங்க, நம்ம மூளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஆற்றல், அதாவது காக்னிட்டிவ் எனர்ஜி இருக்கு.
சரி.
அத சின்ன சின்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக செலவு பண்ணிட்டா பெரிய சிக்கலான பிரச்சனைகளை யோசிக்கிறதுக்கு ஆற்றல் இருக்காது. இது நம்ம மூளையோட பேட்டரியை சேவ் பண்ற மாதிரி.
ஓ.
எனக்கு காலையில எந்திரிச்சதும் இன்னைக்கு என்ன தேதி என்ன கிழமைன்னு யோசிக்கவே என் மூளையோட 10% சார்ஜ் போயிடும். ஆனா இப்ப என் ஃபோன் அதையெல்லாம் சொல்லும்போது அந்த எனர்ஜியை நான் இந்த உரையாடலுக்கு பயன்படுத்துறேன்.
நல்ல உதாரணம். முன்னாடி ஒருத்தரோட போன் நம்பரை ஞாபகம் வச்சுக்கிறது ஒரு திறமையா இருந்துச்சு.
ஆமா, இன்னைக்கு யாருக்கும் 10 நம்பருக்கு மேல தெரியாது. ஆனா அந்த மன ஆற்றலை மிச்சப்படுத்தி ஒரு புது பிசினஸ் ஐடியாவை யோசிக்கவோ இல்ல ஒரு கோர்ஸ் படிக்கவோ நம்ம பயன்படுத்துறோம்.
கரெக்ட். கட்டுரை இத இன்னொரு அருமையான உவமையோட சொல்லுது. நம்ம மூளை தகவல்களை சேமிச்சு வைக்கிற ஒரு கிடங்கு, ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி இல்லாம தகவல்களை வேகமா இயக்குற ஒரு செயலி, ப்ராசஸர் மாதிரி மாறணும்.
சரியா சொன்னீங்க. உங்க ஸ்மார்ட் போனை ஒரு தனிப்பட்ட கருவியா பார்க்காம அது உங்க நினைவோட ஒரு நீட்சியா, உங்க மூளையோட ஒரு எக்ஸ்டென்ஷனா பார்க்கணும்.
ஆனா இதுல ஒரு அபாயம் இல்லையா? எல்லாத்தையும் வெளியில சேமிச்சு வச்சுட்டு திடீர்னு அந்த டெக்னாலஜி இல்லாம போனா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
நாம அடிப்படையான விஷயங்களை கூட சுயமா யோசிக்க முடியாத ஒரு தலைமுறையை உருவாக்குறோமா?
நீங்க சொல்றது ஒரு பக்கம் சரிதான். கட்டுரையில சொல்லப்படாத ஒரு விஷயம் இது. அடிப்படை வேலைகளை நாமளே செய்யாம விடும்போது அந்த அடிப்படை திறன்களே இல்லாம போயிடுவோன்னு ஒரு பயம் இருக்கு.
உதாரணமா ஜிபிஎஸ்.
அதேதான். ஜிபிஎஸ் வந்த பிறகு நமக்கு வழிகளை ஞாபகம் வச்சுக்கிற திறனே குறைஞ்சிடுச்சு. எதுக்கு யோசிக்கணும், கூகுள் மேப் இருக்கேன்னு ஆயிடுச்சு.
உண்மைதான். இப்பெல்லாம் 4 தெரு தள்ளி இருக்கிற இடத்துக்கு கூட மேப் போட்டு தான் போறோம்.
ஒரு கட்டத்துல நம்ம மூளையால ஆழமான சிந்தனைகளை உருவாக்க முடியும். ஆனா சின்ன சின்ன விஷயங்களை கூட சுயமாக செய்ய முடியாத நிலைமை வந்தா என்ன பண்றது? இது ஒரு நியாயமான கவலை. ஆனா இந்த மாற்றத்தை நாம தவிர்க்க முடியாது. அதனால தொழில்நுட்பத்தை எப்படி சமநிலையோட பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அப்போ இந்த சுமை குறைப்புங்கிறது இன்னைக்கு திடீர்னு AI வந்ததால உருவான ஒரு விஷயம் இல்லையா?
இல்லவே இல்ல. கட்டுரை இத ஒரு வரலாற்று பார்வையோட விளக்குது. இது மனித இனம் காலம் காலமா செஞ்சுட்டு வர்ற ஒரு தொடர்ச்சியான செயல்முறை.
ஓ, அப்படியா?
ஒவ்வொரு தலைமுறையும் அதுக்கு முந்தைய தலைமுறை ரொம்ப அவசியமா நினைச்ச சில திறன்களை கைவிட்டுட்டு அவங்களோட ஆற்றலை புதிய தேவைகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயம் அந்த பிளேட்டோ பத்தின உதாரணம்.
ஆமா ஆமா.
நாம இன்னைக்கு AI பத்தி என்ன பயப்படுறோமோ அதே அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுத்துக்களை பத்தி பயந்திருக்காரு. யாரும் மறக்க ஆரம்பிச்சிடுவாங்கன்னு அவர் சொன்னது இன்னைக்கு நாம கூகுளை பத்தி சொல்ற மாதிரியே இருக்குல்ல.
சாக்ரட்டிஸ் சொல்ற மாதிரி பிளேட்டோ எழுதுறாரு, இந்த எழுத்துக்கள் அதை கத்துக்கிறவங்களோட ஆன்மாவில மறதிய உண்டாக்கும்.
மறதியை உண்டாக்குமா?
ஆமா, ஏன்னா அவங்க அவங்களோட நினைவாற்றலை பயன்படுத்த மாட்டாங்க. வெளியில இருக்கிற குறிகளை நம்பி வாழ ஆரம்பிப்பாங்க. அதாவது மனுஷங்க சுயமாக சிந்திப்பதை நிறுத்திடுவாங்கன்னு அவர் பயந்தார்.
ஆனா நடந்தது என்ன? அவர் பயந்த அந்த எழுத்துக்கள் தானே மனித வரலாற்றை ஆவணப்படுத்தவும் அறிவியலையும் தத்துவத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவும் உதவிச்சு.
மிகச்சரியா சொன்னீங்க.
வாய்மொழியாகவே இருந்திருந்தா அறிவு ஒரு சில குறுக்கங்கள் கிட்ட மட்டுமே தங்கி இருந்திருக்கும். எழுத்து அதை ஜனநாயகப்படுத்தினது இல்லையா?
ஆமா.
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு திறன் கைவிடப்படுவது அறிவின் வீழ்ச்சி அல்ல, அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு நகர்வு.
இந்த மாற்றத்துக்கான வரலாற்று உதாரணங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா.
கல்வெட்டுகள் வந்தப்போ வாய்மொழி பாட மரபு காணாம போச்சு. அச்சு இயந்திரம் வந்ததும் கையால் பிரதியெடுக்கும் திறமைக்கு மதிப்பு இல்லாம போச்சு.
கால்குலேட்டர் வந்த பிறகு சிக்கலான கணக்குகளை மனசுக்குள்ள போடுற திறமை குறைஞ்சு போச்சு.
அப்போ AI வர்றதுனால மனப்பாடம் செய்யற திறன் மறையறது ஒரு இயல்பான பரிணாம வளர்ச்சி தானே?
நிச்சயமா. இது அறிவோட சரிவு இல்ல. அடிப்படை வேலைகளை கருவிகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம மூளையோட ஆற்றலை ஆழமான படைப்பு திறன் சார்ந்த சிந்தனைகளுக்கு சேமிச்சு வைக்கிற ஒரு புத்திசாலித்தனமான யுக்தி.
சரி, இந்த உரையாடல்ல இருந்து நாம நம்ம நேயருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? மொத்தத்துல புத்திசாலித்தனத்தோட வரையறை மொத்தமா மாறிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. புத்திசாலித்தனம்ங்கிறது இனிமே உங்களுக்கு என்ன தெரியுங்கிற கேள்வியில இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
அது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை எவ்ளோ வேகமா கத்துக்கிட்டு அதை எப்படி ஒரு பிரச்சனைக்கு தீர்வா மாத்துறீங்கங்கிற கேள்வியில தான் இருக்கு.
அதாவது ஒருத்தருக்கு எவ்வளோ தகவல் தெரியுங்கிறத விட அந்த தகவல்களை அவரால எப்படி இணைக்க முடியுது, எப்படி மாற்றி அமைக்க முடியுதுங்கிறது தான் முக்கியம்.
ஆமா,
ஒரு சிக்கலுக்கு தீர்வு காண மருத்துவம், பொறியியல், கலைன்னு வெவ்வேறு துறைகள்ல இருந்து தகவல்கள் எடுத்து அதையெல்லாம் ஒன்னா இணைச்சு ஒரு புது பார்வையை உருவாக்குறது தான் இன்னையோட உண்மையான புத்திசாலித்தனம்.
ஆமா. அதனாலதான் இந்த அறிவுசார் சுமை குறைப்பு என்பத ஒரு பலவீனமா பார்க்காதீங்க. அதை உங்க படைப்பாற்றலை மேம்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பாருங்க.
நம்ம மூளையை ஒரு குப்பைத்தொட்டியா மாத்தாம,
ஆமா, அத முக்கியமான கேள்விகளை கேட்கவும் புதுமையான யோசனைகளை உருவாக்கவும் பயன்படுத்துங்க. இதுதான் இந்த கட்டுரையின் மையக் கருத்து.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
கடைசியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த கட்டுரை ஆரம்பத்துல நாம தகவல்களை இயக்கும் செயலிகளாக மாறி தன்னாட்சி பெற்ற உயிரினங்களாக உருவாகிறோம்னு சொல்லுச்சு இல்லையா?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அப்படியானால் ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. இந்த கருவிகளை பயன்படுத்தி நாம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில ஒரு சின்ன சிற்பி மாதிரி புது புது படைப்புகளையும் தீர்வுகளையும் உருவாக்க ஆரம்பிச்சா, நம்ம எல்லாருடைய அறிவும் ஒன்னு சேர்ந்து ஒட்டுமொத்த மனித சமூகத்தோட கூட்ட அறிவை, கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ, அது எந்த உயரத்துக்கு எடுத்துட்டு போகும்? அதோட எல்லை எதுவா இருக்கும்? அதை கற்பனை செஞ்சு பார்க்க முடியுதா?